ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். இன்னைக்கு வந்து நம்மகிட்ட வந்து Yamaha N S F seventy one அப்படிங்கிற மாடல் வந்து ஃப்ளோர் ஸ்டாண்டிங் ஸ்பீக்கரு அவைலபிள் ஒன்று இருக்கு. சீல்டு பேக்கு, சீல் பிரிக்கவே இல்லை, அப்படியே கஸ்டமர் வாங்கி வச்சதை அப்படியே வச்சிருக்காரு. நம்மகிட்ட வந்து அவைலபிள் இருக்கு. அப்படி வேணும் அப்படிங்கிறவங்க எனக்கு கால் பண்ணுங்க கைஸ். என்னோட மொபைல் நம்பர் வந்து nine one five nine six zero six seven five four அப்படிங்கிற நம்பர். இது வந்து two way floor standing tower speaker. One இன்ச்சில் ஒரு சாஃப்ட் டோம் ட்விட்டரும், சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சில் ரெண்டு டிரைவும், சிக்ஸ் ஓம்ஸில். அதோட பவர்னு பார்த்தோம் அப்படின்னா இரநூத்தி நாற்பது வாட்ஸ் பவர். சென்சிட்டிவ் வந்து எயிட்டி நைன் டிபி, ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி இவ்வளோ கம்மியான ரேட்ல இந்த ரேட் இரநூத்தி நாற்பது வாட்ஸ் கிடைக்கிறது சாத்தியமே இல்லை. தேவைப்படுறவங்க எனக்கு கால் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends, thank you.